இங்க டெய்லி டெய்லி நடக்கிற பிரச்சனைகளுக்கு சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறது, சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது.
அரசியல் வேற, ரசிகர். நானும் விஜய் ரசிகர் தான். அரசியல் விஜய் எல்லாம் ஓட்டு போட மாட்டேன். இருந்தாலும் அரசியல் வேற, ரசிகர் வேற. இருந்தாலும் வந்து அரசியல் வந்தாலும் எல்லாம் பொதுவாக தான் பார்க்கணும், வேற்றுப்பார்வை பார்க்க கூடாது. ஆமா, அது வந்து அரசியல் வந்தாலே பொதுவாக பார்க்கணும். இவர் பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு இறங்கி பார்வையிட்டு இருக்கணும். பார்வையிட்டு அந்த இடத்துல ஒரு 2 பேருக்காக கொடுத்தாலும் அது ஒரு சரியா இருக்கும். அரசியல்ல கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. போக போக தான் அவர் வந்து 2027 அவர் இன்னும் நிறைய 26லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் 26ல அவர்லாம் ஜெயிக்க முடியாது. இல்ல, நானும் விஜய் ரசிகர் தான். விஜய் ரசிகர் அவனை ஓட்டு போட முடியாது. ஆமா, நமக்கு பிடிச்ச கட்சி தான் நம்ம கொடுக்க முடியும். ரசிகர் வேற, அரசியல் வேற. அவர் கணிப்பு வந்து ரசிகர்லாம் ஓட்டு போடுற அதெல்லாம் கிடையாது. ஆனா வந்து மக்களுக்கு யாருக்கு போடுவாங்க அவங்களும் போடுவாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க விஜய் கட்சிக்காரங்களா சேர்த்து ஒரு 4-5 பேரை சேர்த்து கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறாங்க. அது மக்களுக்காக கொடுக்கல. விஜய் கட்சிக்காரங்களா சேர்த்து வர வச்சு ஒரு மண்டபத்துல கொடுத்துருக்காரு, விளம்பரத்துக்காக போட்டோக்காக. நம்ம விளம்பரத்துக்காக போட்டோக்காக கொடுத்துருக்காரு. அவரு பாதிப்பட்ட மக்களுக்கு நேராக சந்திச்சு அவர் கொடுக்கல. இல்ல அவரு என்ன ரீசன் தெரியல, ஏன் பார்க்கல, இவ்வளவு பேர்த்த சமாளிக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துல பண்ணல என்னன்னு தெரியல. இல்ல நம்ம ஏன் போய் பார்க்கணும், ஏற்கனவே ஓட்டு போட ஜெயிச்ச மக்கள் ஜெயிச்சவங்க பார்க்கட்டும் அப்படின்னு கூட இருக்கலாம். இல்ல அரசியல் வந்தாலே பொதுவா எல்லாத்தையுமே தான் பார்க்கணும். ஜெயிச்சவன் ஜெயிக்கிறோம், ஜெயிக்கல, ஓட்டு போட்டோம் போடலாம் அப்படி பார்க்க கூடாது. எல்லாம் பொதுவா தான் பார்க்கணும். அரசியல் உள்ள வந்துட்டா சேவை செய்த அரசியல் வரும். அதனால வந்து அவர் பண்ணது வந்து பெரிய ஒரு மிஸ்டேக் தான். வெள்ள நிவாரண நிதி 10 பேருக்கு முன்னாடி ஊரு முன்னாடி தான் கொடுக்கணும் வெள்ள நிவாரண நிதி, அதான் சரியா இருக்கும். ஒரு கல்யாணம் பண்ணதுலயே ஒரு மறைமுகமாக போட்டோ எடுக்கிறது சரியான அல்ல. விஜய் இந்த அளவுக்கு இன்னும் அவர் வளரல. இந்த ஒரு வெள்ள நிவாரணம் பாதிக்கப்பட்ட இடத்த உள்ள நுழையிற அளவுக்கு இன்னும் அவர் வளரல. இப்ப நீங்க இப்ப வெள்ள நிவாரணம் இந்த இடத்த விஜய் உள்ள நுழைஞ்சாருன்னா அவரால் சமாளிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாரு, தனியா கூட்டி போய் போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அவருக்கே தெரியுது சமாளிக்க முடியும்னு, அவருக்கே தெரியுதுங்க போன வேலைக்கு ஆகாதுன்னு அவருக்கே தெரியுது. ஆமா, மத்த கட்சிக்காரங்களாம் போய் சந்திக்கிறாங்க, இவர் ஏன் சந்திக்கல? அரசியல் வேற, ரசிகர். நானும் விஜய் ரசிகர் தான். அரசியல் விஜய் எல்லாம் ஓட்டு போட மாட்டேன். இருந்தாலும் அரசியல் வேற, ரசிகர் வேற. இருந்தாலும் வந்து அரசியல் வந்தாலும் எல்லாம் பொதுவா தான் பார்க்கணும், வேற்றுப்பார்வை பார்க்க கூடாது. ஆமா, அது வந்து அரசியல் வந்தாலே பொதுவா பார்க்கணும். இவர் பாதிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு இறங்கி பார்வையிட்டு இருக்கணும். பார்வையிட்டு அந்த இடத்துல ஒரு 2 பேருக்காக கொடுத்தாலும் அது ஒரு சரியா இருக்கும். அரசியல்ல கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. போக போக தான் அவர் வந்து 2027 அவர் இன்னும் நிறைய 26லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. ஃபர்ஸ்ட் 26ல அவர்லாம் ஜெயிக்க முடியாது. இல்ல நானும் விஜய் ரசிகர் தான். விஜய் ரசிகர் அவனை ஓட்டு போட முடியாது. ஆமா, நமக்கு பிடிச்ச கட்சி தான் நம்ம கொடுக்க முடியும். ரசிகர் வேற, அரசியல் வேற. அவர் கணிப்பு வந்து ரசிகர்லாம் ஓட்டு போடுற அதெல்லாம் கிடையாது. ஆனா வந்து மக்களுக்கு யாருக்கு போடுவாங்க, அவங்களும் போடுவாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க விஜய் கட்சிக்காரங்களா சேர்த்து ஒரு 4-5 பேரை சேர்த்து கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறாங்க. அது மக்களுக்காக கொடுக்கல. விஜய் கட்சிக்காரங்களாம் சேர்த்து வர வச்சு ஒரு மண்டபத்துல கொடுத்துருக்காரு, விளம்பரத்துக்காக போட்டோக்காக. நம்ம விளம்பரத்துக்காக போட்டோக்காக கொடுத்துருக்காரு. அவரு பாதிப்பட்ட மக்களுக்கு நேராக சந்திச்சு அவர் கொடுக்கல. இல்ல அவரு என்ன ரீசன் தெரியல, ஏன் பார்க்கல, இவ்வளவு பேர்த்த சமாளிக்க முடியாதுன்ற ஒரு காரணத்தால பண்ணல என்னன்னு தெரியல. இல்ல நம்ம ஏன் போய் பார்க்கணும், ஏற்கனவே ஓட்டு போட ஜெயிச்ச மக்கள் ஜெயிச்சவங்க பார்க்கட்டும் அப்படின்னு கூட இருக்கலாம். இல்ல அரசியல் வந்தாலே பொதுவா எல்லாத்தையுமே தான் பார்க்கணும். ஜெயிச்சவன் ஜெயிக்கிறோம், ஜெயிக்கல, ஓட்டு போட்டோம் போகலாம் அப்படி பார்க்க கூடாது. எல்லாம் பொதுவா தான் பார்க்கணும். அரசியல் உள்ள வந்துட்டா சேவை செய்து தான் அரசியல் வரும். அதனால வந்து அவர் பண்ணது வந்து பெரிய ஒரு மிஸ்டேக் தான். வெள்ள நிவாரண நிதி 10 பேர்த்து முன்னாடி ஊரு முன்னாடி தான் கொடுக்கணும் வெள்ள நிவாரண நிதி, அதான் சரியா இருக்கும். ஒரு கல்யாணம் பண்ணதுலயே ஒரு மறைமுகமாக போட்டோ எடுக்கிறது சரியான அல்ல. விஜய் இந்த அளவுக்கு இன்னும் அவர் வளரல. இந்த ஒரு வெள்ள நிவாரணம் பாதிக்கப்பட்ட இடத்த உள்ள நுழையிற அளவுக்கு இன்னும் அவர் வளரல. இப்ப நீங்க இப்ப வெள்ள நிவாரணம் இந்த இடத்த விஜய் உள்ள நுழைஞ்சாருன்னா அவரால் சமாளிக்க முடியாது. அதனால என்ன பண்ணிட்டாரு, தனியா கூட்டி போய் போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அவருக்கே தெரியுது சமாளிக்க முடியும்னு, அவருக்கே தெரியுது இங்க போன வேலைக்கு ஆகாதுன்னு அவருக்கே தெரியுது. ஆமா, மத்த கட்சிக்காரங்களாம் போய் சந்திக்கிறாங்க, இவர் ஏன் சந்திக்கல?